அப்படியே போயிட்டு இருந்திருக்கு. 1850 டைமில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்லிட்டு இருக்கேன். நான் பார்த்ததுல என்ன உண்மையாக இருக்குது, என்ன நடந்தது நான் சொல்லணும்ல, அது சொல்கிறேன், சொல்லி தானே ஆகணும். இங்கே தான் நம்ம இப்போ பார்த்துட்டு வந்தது. அடுத்தது ராம் மந்திர் இங்கேருந்து பக்கத்தில் தான் ஒரு 200 மீட்ரு. அடுத்து அங்கே தான் போனோம். மணி 2, 2:30 ஆகிட்டுது. ராம் ஜென்ம பூமியில் கால் எடுத்து வச்சாச்சுங்க.
जो समस्तीपुर बिहार से आए हैं।
4 வருஷம் திறந்ததுலேருந்தே இந்தியா ஃபுல்லாக இப்போ ஃபுல்லாக ரீசெண்டாக ரொம்ப ஃபேமஸாக இருந்து எங்கள் மூலையில் இருக்கிற எல்லோரும் செக்யூரிட்டி செக் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே அந்த பக்கம் போகணும். நம்மக்கிட்ட வேறு பேக் இருக்குது, போயிட்டு வரோம். இல்லைனாலும் போய் தான் ஆகணும். இங்கே செக்யூரிட்டி செக் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் வெளியில் அப்படியே ஸ்ட்ரைட்டாக அந்த இடத்துல போய் லாக்கரில் எல்லாத்தையுமே கொடுத்துட்டு தான் போகணுமா. நல்லா ஏகப்பட்ட கூட்டம். இதாங்க பார்த்துட்டு வெளியில் வர எக்ஸிட்டு. நம்ம போய் பார்த்துட்டு வந்தாச்சு. வெளியில் அப்படியே வந்து 5Bயில் லக்கேஜ் வாங்கிட்டு நினச்ச மாதிரியே ஃபுல் அண்ட் ஃபுல்லு எல்லாமே வாங்கிட்டாங்க. எதுவுமே கொடுக்கவே இல்லை. உள்ள A to Z எல்லாத்தையுமே வாங்கி வச்சுக்கிறாங்க. என்ன எடுத்துகிட்டு போகலான்னா, நீங்கள் கையில் பணம் வச்சுருந்த பணம், ATM card, class ஏதாவது வச்சு கிளாஸு மேலே போட்டுருக்க துண்டு, செப்பலாக இருந்தாலும் ஷூவாக இருந்தாலும் இங்கே போட்டுருக்க அந்த Bluetooth headset, watch, smart watch, phone already வாங்கி வச்சுக்கிறாங்க. எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக வாங்கி வச்சுட்டு ஒரு லாக்கர் சிஸ்டம்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது, சூப்பராக. இங்கே வந்து ஷூ செப்பல் எல்லாமே இங்கே ஆரம்பத்தில் இங்கே ஃபஸ்ட்டு ஷூ செப்பல் எல்லாம் கொடுத்துட்டு போயிடணும். அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு மற்ற எலக்ட்ரானிக்ஸ் பேகு எல்லாமே கொடுத்துடணும். ஸ்டார்டிங்கில் வந்தப்போ ஒரு செக்கிங் ஒன்று பார்த்துருந்தோம் இல்லைங்களா, அந்த செக்கிங் முடிச்சுட்டு நேரடியாக உள்ளே வந்தால் இங்கே லாக்கர் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நேராக உள்ளே போக வேண்டியதுதான். தப்பி தவறி கூட எதுவுமே எடுத்துகிட்டு போக முடியாது. அங்கே உள்ளே போகிற இடத்துல இன்னொரு செக்கிங் சென்டர் ஒன்று வச்சுருக்காங்க. அங்கே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஸ்கேனர் இருக்குது, ஒரு ஆள் தனியாக செக்யூரிட்டி இருக்காங்க.
ஒருத்த ஒருத்த வந்து வெயிட் பண்ணி நிறுத்தி ஃபுல்லாக மேலே உடம்பு ஃபுல்லாக செக் பண்ணி அதுக்கப்புறம் தான் உள்ளே அனுப்புகிறாங்க. உள்ளே போய் வீடியோ எடுக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஃபோட்டோ கூட எடுக்க முடியாது. பார்த்தா பார்க்க போனால் ராமர் கோயில் இருக்குன்னா இருக்குது. நம்ம ஃபோட்டோவில் பார்த்த நெட்டில் பார்க்குற மாதிரி ராமர் சிலை, அது சிலையை வச்சு உள்ள கோபுரம் இருக்குது. நல்லா நுணுக்கமான வேலை நிறையா செஞ்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. அதுவும் வெளியிலேருந்து கிட்ட போகும்போது ஒன்றும் தெரியல, கிட்ட போகிற வரைக்கும் அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசாக தெரியல. உள்ளே போக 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 அந்த சிலை செதுக்கி இருக்கிறத வந்து ரொம்ப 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 பார்த்து பார்த்து அப்படியே நல்லா மெனக்கிட்டு செஞ்சுருக்காங்க. உள்ளே போகும்போது பிரம்மாண்டமாக ஆச்சரியமாக இருக்குது. உள்ளே அந்த கோபுரத்துலேருந்து இந்த டாப் வியூ பார்க்கும்போது நல்லாவே இருக்குது. இதில் என்ன ஒரு விஷயம்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு சிமெண்ட்டை யூஸ் பண்ணவே இல்லை. இப்போ வந்து நம்ம அப்படியே அந்த வெளியில் வெயிட் பண்ணுற இடத்துல இருக்கோம். இதுக்கப்புறம் நமக்கு உள்ளே போகிறதுக்கான வேலை இல்லை, அப்படியே வெளியில் கிளம்ப வேண்டியதுதான். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு போகலாம். அந்த பக்கம் தாங்க கோயில் உள்ளே போனோம். 1850 டைமில் வந்து ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்லிட்டு இருக்கேன். சரி, நம்ம வேலையை பார்ப்போம். இந்த கோயிலில் அப்படி என்னதான் பிரச்சனை, இது வரைக்கும் என்னதான் நடந்தது, பாபர் மசூதி இடிச்சதால ராமர் கோயிலுக்கும் பாபர் மசூதிக்கும் என்ன சம்பந்தம், எப்படி கலவரம் நடந்தது, எப்போ ஆரம்பிச்சது, எப்போ அந்த கோயில் கட்டத்துக்கு நரேந்திர மோடி அடிக்கல் நாட்டினாரு அப்படின்னு சொல்லி ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்சது சுருக்கமாக சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது வந்து 16ஆம் நூற்றாண்டுல முகலாய பேரரசு அவுரங்கசீப் இருக்காரு இல்லையா, அவர் வந்து ராமர் பிறந்த இடமான அந்த ராம ஜென்ம பூமின்னு சொல்கிறாங்க இந்த இடம். இது வந்து அயோத்தி, இப்போ வந்து கரண்டாக அயோத்தின்றது ஒரு மாவட்டம். அந்த மாவட்டத்துக்கு வந்து இந்த அயோத்தியான்றது நிர்வாக தலைமையிடமாக இருக்குது. இந்த அயோத்தியாவில் ராம ஜென்ம பூமின்னு சொல்லி தனியாக இடம் இருக்குது. 16ஆம் நூற்றாண்டில் ஆரம்பித்து கட்டின கோயிலை பாபர் மசூதி வந்து அவுரங்கசீப் கட்டுறாரு. அந்த கட்டின கோயிலை அது இருக்கவே அது யாரும் ஒன்றும் பண்ணலை. அது இருக்கவே 1989 நம்ம வந்து அடிக்கல் நாட்டுறோம். பக்கத்தில் ராமர் கோயில் கட்ட சொல்லிட்டேன். அது கட்டிட்டு போயிட்டு இருக்கும்போதே 1992 நடந்த பேரணி, கிட்டத்தட்ட ஒரு 1.5 லட்சம் பேர் அளவுக்கு கலந்துட்ட பேரணி வந்து கலவரமாக மாறி பாபர் மசூதி இடிக்கிற சூழ்நிலை வந்து போச்சு. இடிச்சிட்டாங்க. இடிச்சதால இவ்வளோ பெரிய பிரச்சனை வெடிக்க ஆரம்பிச்சிடுது. அந்த இடித்த டைமில் நம்ம பொதுமக்கள் வந்து கிட்டத்தட்ட 2000 பேர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. சரி, அந்த கலவரத்தில் ஈடுபட்டவங்க மொத்தமாக சேர்த்து இதில் இப்போ காவல்துறை சேர்ந்தவங்களும் இறந்துருக்காங்க.
பாபர் மசூதி இடித்த தேதி வந்து 1992 டிசம்பர் 6ஆம் தேதி இடிச்சிருக்காங்க. மறுநாள் இடித்ததுக்கு மறுநாள் 7ஆம் தேதி 7 டிசம்பர் 1992 அமெரிக்காவை சேர்ந்த பத்திரிக்கை அந்த மாதிரி நியூஸ் வெளியிடுறாங்க. நீங்கள் வந்து இந்தியாவில் முஸ்லீம் கோயிலான பாபர் மசூதி இடித்ததால் பாகிஸ்தானில் 30 கோயில் வந்து இந்து கோயில் வந்து தாக்கப்பட்டிருக்கு. பழைய பிள்ளைங்க படிக்கிற பள்ளிக்கூடம் வந்து இழுத்து மூடப்பட்டிருக்கு. அங்கேயும் வந்து எதிர்ப்பு தெரிவித்து அங்கேயும் பெரிய போராட்டம் வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பங்களாதேஷ் சேர்த்து பங்களாதேஷ்லேயும் இதே போல் கோயில் தாக்கப்பட்டிருக்கு, இந்து கோயில். இது வந்து அப்படியே போயிட்டு இருக்குங்க. அதுலேருந்தே பார்த்தீங்கன்னா இந்து முஸ்லீம் இந்து முஸ்லீம் அவங்களுக்கு இடையில ஒரு ஒரு பகையாகவே போயிட்டு இருந்திருக்கு. நீங்கள் எப்படி எங்கள் பாபர் மசூதி இடிக்கலாம், நீங்கள் எப்படி கலவரத்தில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து இது போல் போயிட்டே இருந்திருக்கு. இது கடைசி வரைக்கும் தீர்க்கப்படாத பிரச்சனையாகவே ரொம்ப நாள் போயிட்டு இருந்திருக்கு. எப்படி இந்த பிரச்சனையை தீர்த்து புதுசாக எப்படி ராமர் கோயிலை கட்டுறது, இந்த பாபர் மசூதி இடிச்சாச்சு, அதுக்கு என்ன ப்ராப்ளம், அதுக்கு என்ன சொல்யூஷன் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்கும்போது கடைசியாக வந்து 2019 சுப்ரீம் கோர்ட்டுக்கு உச்சநீதிமன்றத்துக்கு இந்த கேஸ் போயிட்டு அப்போ தான் தீர்ப்பை விசாரித்து கடைசியாக ஒரு சுமூகமான முடிவு எடுத்திருக்காங்க. என்னென்னா, இப்போ நம்ம இருக்கோம் இல்லைங்களா, அயோத்தி மாவட்டத்தை சேர்ந்த அயோத்தி தலைநகரில் ராம ஜென்ம பூமின்ற இடத்துல இப்போ நம்ம இருக்கோம். இந்த இடத்துல தான் இந்த பிரச்சனையெல்லாம் நடந்தது. இப்போ பாபர் மசூதி இடிச்சது இருந்தாலும் எல்லாமே நடந்தது இங்கே தான். இங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்தில் இங்கேருந்து பக்கத்தில் ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்தில் தண்ணிப்பூர்ன்ற இடத்துல அவங்க ஒதுக்கி கொடுத்து ஒரு 5 கிலோமீட்டர் பரப்பளவில் இடத்த ஒதுக்கி கொடுத்து நீங்கள் இந்த இடத்துல புதுசாக பாபர் மசூதி கட்டிக்கங்க அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வந்தது. நம்ம நாட்டோட பிரதமர் நரேந்திர மோடியோட தலைமையில் இந்த இடத்துல புதுசாக குழந்தை ராமர் கோயில் கட்டுறதுக்கான அடிக்கல் நாட்டு விழா நடந்து தொடங்கி வச்சு அன்னையிலேருந்து இப்போ 4 வருஷத்தில் துரிதமாக செயல்பட்டு கட்டி முடித்து இப்போ போன ஜனவரி மாதத்தில் கோயிலை திறந்துட்டுருக்காங்க. இதாங்க வரலாறு. கடைசியாக ஒரு சுமூகமாக நடந்து முடிஞ்சுட்டு அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் தான் இப்போ நான் உள்ளே போயிட்டு பார்த்ததில்ல என்ன உண்மையாக ரியலாக இந்த இடம் எப்படி இருக்குது, என்ன நடந்தது நான் சொல்லணும்ல, அது சொல்கிறேன், சொல்லி தானே ஆகணும். ராமர் கோயில் கட்டிட்டாங்க, ஒரு கோபுரம் இருக்குது, அப்படியே சுற்றி நம்ம போயிட்டு வர்றதுக்கான இடம் இருக்குது எல்லாமே. அதை சுற்றி இப்போ நடந்து முடிஞ்சிருக்க வேலை வந்து 10% மட்டும்தான். இப்போ ஆல்ரெடி போயிட்டுருக்க வேலை வந்து இதை விட இப்போ முடிஞ்ச வேலையை விட 10 மடங்கான வேலை இப்போ போயிட்டுருக்கு. சைடில் கட்டணம் கட்டிகிட்டு இருக்காங்க தொடங்கி அந்த ட்ரில்லெல்லாம் வச்சு. பிடிச்ச இடம் நல்லா இருக்குது, பரவாயில்ல. வெளியிலேருந்து பார்க்கும்போது அந்தளவுக்கு ஒன்றும் தெரியல, உள்ளே போக போக நல்லாவே நுணுக்கமாக செஞ்சுருக்காங்க. சிலைங்களாக இருந்தாலும் கோபுரம் கட்டினதாக இருந்தாலும் ரொம்ப பர்ஃபெக்டாக இது பண்ணிருக்காங்க.
கோயிலோடைய அஸ்திவாரமே வந்து 7 அடுக்கில் கட்டியிருக்காங்க. மொத்தம் 23,000 கற்களை கொண்டு அந்த அஸ்திவாரம் அமைச்சிருக்காங்க. ஒரு ஒரு கல் வந்து 3 டன் எடை கொண்டது. நிறைய செஞ்சு முடிக்க வேலையே இருக்குது. நடந்து போகிறதுக்கு சும்மா பாதை ஒன்றும் சரியாக அமைக்கல, அப்படியே தார்பா மட்டும்தான் போட்டுருக்காங்க. அது இல்லாமல் அங்கே உள்ளே போனால் நம்ம பார்க்குற இடம் வந்து இந்த ராமர் கோயில், ராமர் அந்த சிலை நம்ம நெட்டில் பார்க்குறோம் இல்லைங்களா, நியூஸில் காமிக்கிறது, அந்த சிலையும் அந்த கோபுரம் மட்டும்தான் பார்க்க முடியுது. அப்படியே பார்த்துட்டு வெளியில் வர வேண்டியதுதான். இப்போ கூடுதலாக வந்து ஒரு 10 மடங்கு அளவுக்கு வேலை நடந்துட்டு இருக்கு சுற்றி. அந்த அளவுக்கு பெரிய பிரம்மாண்டமாக அதுக்கான ஏற்பாடுகள்லாம் நடந்துட்டு இருக்கு. இப்போ அதெல்லாம் எப்போ கம்ப்ளீட் பண்ணி முடிக்க போகிறாங்கன்னு தெரியல. மற்றபடி இங்கே வந்து போகிறதுக்கு வேற ஒன்றும் செலவெல்லாம் பெருசாக இல்லைங்க. நேரடியாக அயோத்தியா தம் ஜங்ஷன் வந்துட்டிங்கனாலே போதும், இறங்கி அப்படியே நடந்தே வந்துடலாம். 1 கிலோமீட்டர் தூரம் தான். பேட்டரி ஆப்ரேட்டர் ஆட்டோ இருக்குது, அதில் வந்துக்கலாம். இங்கே உள்ள வேறு எதுக்கும் ஃபீஸ் எதுவுமே கிடையாது. லாக்கர் யூஸ் பண்ணுறதுக்கும் சரி, என்ட்ரி ஃபீஸு மற்ற எதுவுமே கிடையாது. உள்ளே வந்துட்டு இருக்கும்போதே அந்த கடத்தெருவுலேயே வர இடத்துலயே அன்னதானம் பண்ணுறாங்க. நம்ம மதியம் சாப்பிட்டோம், நல்லாவே சூப்பராக பண்ணுறாங்க. வந்தப்போ பார்த்தது வந்து நம்ம தமிழ் மக்கள் நிறையா பேர் வந்திருக்காங்க தமிழ்நாட்டிலேருந்து. நான் பார்த்தது திண்டுக்கல்லேருந்து வந்திருந்தாங்க ஒரு அமைப்பை சேர்ந்தவங்க. அவங்க வந்து மொத்தமாகவே ஒரு ட்ரெயினே ஃபுல்லாக புக் பண்ணி அந்த ட்ரெயின் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அவங்க திண்டுக்கல்லேருந்து ஸ்ட்ரைட்டாக அயோத்திக்கும், அயோத்திலேருந்து ஸ்ட்ரைட்டாக திண்டுக்கல்லுக்கும் அப் அண்ட் டவுன் புக் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம உள்ளே வந்து எதுவுமே போயிட்டு ஒரு ஃபோட்டோ கூட எடுக்க முடியலையே. என்ன எடுத்துகிட்டு வந்தாலும் சரி, இங்கே லாக்கரில் வச்சுட்டு தான் போய் ஆகணும், வேறு வழியே கிடையாது. வெறும் ஆள் மட்டும்தான் உள்ளே போயிட்டு வரலாம். பார்க்கறது ராமர் சிலையை பார்க்கறது என்னமோ ஒரு 2 செகண்ட் தாங்க பார்க்க முடியும். அங்கே இருக்கிற போலீஸ் இந்த சிஆர்பிஎஃப் இருக்கிறவங்க வந்து டக்கு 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 டக்குன்னு தள்ளிட்டே இருக்காங்க. பார்த்தாச்சா, சரி கிளம்பு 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 கிளம்பு. அந்த 2 செகண்ட் பார்க்கறதுக்கு தான் நம்ம வர்றதுக்கு 2 நாள், போகிறதுக்கு 2 நாள் பயணம் பண்ணி வரணும். ஃப்ளைட்டில் வரதா இருந்தால் அன்றைக்கே வந்து பார்த்துட்டு கிளம்பிடலாம். ட்ரெயினில் வர்றவங்களுக்கு சொல்கிறேன். மற்றபடி வேறு என்ன, நிறைய வேலைங்க நடந்துட்டு இருக்குங்க இங்கே. அதெல்லாம் முடியறதுக்கே எப்படியும் 2 வருஷம் ஆகிடும்னு நினைக்கிறேன். எல்என்டி கிட்ட தான் இந்த பொறுப்பு ஒப்படைச்சிருக்காங்க. அவங்க தான் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த கட்டுமானம் பண்ணுற வேலை எல்லாமே. கட்டுறதுலேருந்து காம்பவுண்ட்லேருந்து நடப்பாதை அமைக்கிறது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க தான்.
भैया, हीरा मंडी किधर है?
First you need to go to the locker and then that is it. Locker. Your bag, mobile phone inside the locker.
वो सब जमा है हमारा।
Okay, straight go this side. நம்மகிட்ட வந்து ராமர் கோயில் போகிறதுக்கு வழி எதுன்னு கேட்குறாங்க. லாக்கரில் போய் பொருள்லாம் வச்சுட்டு போங்கன்றா. பொருள் இருந்தால் தானே வைக்கிறதுக்கு. ஒரு பொருளும் எடுத்துட்டு வரல, சும்மா தான் வந்தோம். அப்போ ஸ்ட்ரைட்டாக அந்த வழியில் போகணும். ஓகே பாஸ் போகிறாரு. சரி வாங்க போகலாம்.
இதான் வெளியில் போகிற வழி. அப்படியே பக்கத்தில் அந்த பக்கம் உள்ளே போகிறாங்க. அது ரெண்டும் பக்கத்து பக்கத்துலேயே தான். இங்க அப்படியே இந்த காம்பவுண்ட்லாம் இன்னும் அப்படியே கட்டிட்டு தாங்க இருக்காங்க தொடர்ந்து. எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கோயில் திறக்கல. மற்ற அந்த பேசிக்கான தேவைங்களை மட்டும் பூர்த்தி பண்ணிட்டு அப்படியே திறந்துட்டாங்க. மற்றபடி பக்கத்தில் நடக்க வேண்டிய வேலைகள்லாம் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்குது. ஓ ரைட், மேலே சோலார் பேனல் அமைச்சு நிழலுக்கு நிழலாகவும் சரி கரண்ட்டுக்கு தேவையான இந்த சோலார் பேனல்லாம் அமைச்சிக்கிறாங்க. இல்லை போகிற வழியிலே அப்படியே பக்கத்தில் அப்படி பாருங்களா, ஹிந்தியில் கூத்து நடக்குது.
अनुमति चाहते हैं क्योंकि जाना भी बहुत दूर है, अभी 3 किलोमीटर चलना भी होगा। भगवान पुरुषोत्तम श्री रामचंद्र के दर्शन भी करने हैं।
அயோத்தியா தம் ஜங்ஷன்.